ஆரம்பிக்கலாங்களா?
Behind Talkies Prime நேயர்கள் எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். Welcome to the show. அதாவது ஒவ்வொரு நாளும் நம்ம எபிசோடு பார்க்கும்போதெல்லாம் என்ன தோணுதெல்லாம் இப்போல்லாம் பேசாமல் இந்த எபிசோடெலாம் பார்க்காம டேரெக்டாக நூறாவது எபிசோடில் யார் ஃபைனல் வின்னர் மட்டும் சொல்லிட்டு போங்கடா அப்படின்னு மாதிரி தான் இருக்குது. ஏன்னா அந்த மாதிரி தான் கேம் ஆடிட்டு இருக்காங்க. என்னடா ஒவ்வொரு நாளும் இதே கதையை தான் சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்னு மாதிரி என்கிட்ட கேட்பீங்க. ஒவ்வொரு நாளும் அவங்க அதே பண்ணும்போது நான் அதே கதையை தான் பேச போகிறேன். எனக்கு தெரியலங்க, இவங்க பண்ணுறதெல்லாம் பார்க்கும்போது இதெல்லாம் கேமா இல்லைன்னா வேறன்ற பேரில் என்ன ஆடிட்டு இருக்காங்க, ரொம்ப ஒஸ்ட்டாக பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு மாதிரி தான் இன்னைக்கு எபிசோட்லாம் பார்க்கும்போது தெரிஞ்சிச்சு. அதுவும் விஜே பாரு, கபருதீன், திவாகர் உங்களெல்லாம் வந்து அப்படின்ற பார்த்தா சொல்ல தோணுது. பட் முடியல, என்ன பண்றதுன்னே தெரியல. அப்படி இன்னைக்கான எபிசோட்ல என்ன நடந்ததுன்றது வாங்க வீடியோக்குள்ள போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். எடுத்த உடனே நேற்றே நம்ம பார்த்தோம், பிக் பாஸ் வந்து அவங்களோட ஆபரணங்கள், உடைகள் எல்லா உடைகளையும் வாங்கி வச்சு இப்போ பத்தாத குறைக்கு சாப்பாடையும் வாங்கி வச்ச காரணத்தினால பிக் பாஸ் டீம்ல இருக்கிறவங்களும் சூப்பர் டீலக்ஸ் டீம்ல இருக்கிறவங்களுக்கு என்ன பண்ணணுன்றதே தெரியல. என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருந்த கேப்ல இந்த பிக் பாஸ் டீம்ல மொத்தமா ஆலோசிச்சு நம்ம வேணா ஒரு டாஸ்க் மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கக்கூஸ்ல இருந்து எல்லா பக்கமும் டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. ஓகே, இவங்க டான்ஸ் ஆடுற மாதிரி வந்து தெரியல. அதனால பிக் பாஸ் வந்து இந்த டான்ஸ் ஆடுற கேப்ல ஒரு விஷயம் பண்ணிட்டா, உள்ள இருந்த உப்பு, மிளகா பொடி, வத்த பொடி, காயப்பொடி, மஞ்சள் பொடி, இல்ல பொடி, அந்த பொடி, இந்த பொடி, உப்பு பொடி, எல்லா பொடியும் வந்து மூக்கு பொடியை தூக்கி கூட உள்ள வச்சிட்டாப்ல. அந்த மாதிரி வந்து பிக் பாஸ் வந்து இவங்க பண்றதெல்லாம் பார்க்கும்போது தெரிஞ்சு, ஓ ஒரு
இதான் நான் கண்டுபிடிச்சது.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான், நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
ஒருவேளை இதுதான் இந்த வாரத்தோட டாஸ்கோ அப்படின்னு மாதிரி நமக்கு ஒரு கட்டத்துல தான் புரிய வந்துச்சு. அதனால இனிமேல் உங்களுக்கு சாப்பாடு கிடையாதுடா, பிக் பாஸ் வந்து நைட்டே எல்லா பொருளையும் வந்து வாங்கி வச்சுட்டாப்ல. ஓகே, இந்த பிக் பாஸ் வந்து நைட்டே எல்லா பொருளையும் வாங்கி வச்ச நேரத்தினால இங்க இருக்கிறவங்களுக்கு என்ன பண்றதுன்றது தெரியல. என்ன பண்ணலாம் அப்படின்ற மாதிரி யோசிச்சுட்டு இருந்த கேப்ல சடனா வந்து விஜே பார்வதி திவாகரும் உட்காந்து என்னடா இது என்னடா இது அப்படின்னு மாதிரி தான் சொல்ல தோணுது. என்ன ஒரு காரணம் என்றால், நமக்கு தெரியும் பல நாளா வந்து திவாகரும் பார்வதியும் மாறி மாறி அடிச்சுக்கிட்டாங்க. என்னத்துக்கு அடிச்சுக்கிட்டாங்கன்றது அவங்களுக்கே தெரியல. பார்வதிட்ட போய் கேட்டா அண்ணன் வந்து என்னை ஏமாத்திட்டாப்ல, கூட இருந்து துரோகம் பண்ணிட்டாப்ல, கனியக்காக சப்போர்ட் பண்றாப்ல, சபரிக்கு சப்போர்ட் பண்றாப்ல, எஃப்ஜேக்கு சப்போர்ட் பண்றாப்ல அப்படின்ற மாதிரி திவாகர் வந்து பழி போடுறதும், திவாகர் வந்து பார்வதி கிட்ட ஏன் சண்டைன்னு கேட்டா அந்த பொண்ணு வந்து என்னை நம்பவே மாட்டேங்குது, எதுக்கு எடுத்தாலும் என்னை வந்து ஆவுன்னு காய்ச்சி காய்ச்சின்னு கத்திட்டே இருக்கு, இனிமேல் அந்த பொண்ணு பக்கமே போக மாட்டேன், என்ன மரியாதை இல்லாம பேசுது அப்படின்னால திவாகர் வந்து ஒரு காரணத்தினாலையும் இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருந்தாங்க.
உப்பு போட்டு கொடுங்க, சொர்ணையே வர மாட்டேங்குது.
ஆக மொத்தம் திருப்பி வந்து திவாகரும் பார்வதி வந்து என்ன கேட்டாங்கன்னா, டேய் உங்களுக்குலாம் வெக்கமே இல்லையாடா அப்படின்ற மாதிரி தான் எங்களெல்லாம் பார்த்து கேட்க தோணுது. ஆனால் எங்களால் கேட்க முடியல. அதனால தான் திவாகரும் பார்வதியும் திருப்பி உட்காந்து பேசிட்டு இருந்தாங்க. ஆனால் நம்ம ஸ்டார்டிங்ல என்ன டீல் போட்டுன்றது உனக்கு ஞாபகம் இருக்குல்ல? என்னப்பா டீல் போட்டோம்? அதான்ப்பா நம்ம ரெண்டு பேரும் என்ன சண்டை வந்தாலும் என்ன பிரச்சனை வந்தாலும் பிரியக்கூடாது, நம்மெல்லாம் ஒரு டீம், நம்மளாம் ஒரு கேங், நம்மெல்லாம் ஒற்றுமையாக தான் இருப்போம், இந்த டீம் வந்து என்னைக்குமே பிரியக்கூடாதுன்னு உன்னை நம்பி தான் நான் இருக்கிறேன், உனக்கு ஒண்ணுனா நான் வருவேன், எனக்கு ஒண்ணுனா நீ வருவேன், ஏம்மா உனக்கு ஒண்ணுனா உன் புருஷன் கூட வரமாட்டாமான்ற மாதிரி தான் நமக்கெல்லாம் சொல்ல தோணுது. வீட்டில் இருக்க என் பக்கத்து வீட்டு கிழவிலாம் அதான் சொல்லுச்சு. பட் இதெல்லாம் பார்க்கும்போது ஒன்றும் பண்ண முடியலங்க, அந்த மாதிரி தான் இருந்துச்சு. என்னன்னா நேத்து வந்து நீ கமருதீனையும் வினோத்தையும் சப்போர்ட்டா வச்சு திவாகர் வந்து அடிச்சிட்டு இருந்தீங்க. இன்னைக்கு என்னன்னா திவாகரை சப்போர்ட்டா வச்சுட்டு வினோத்தை அடிக்கிறீங்க. என்னங்க கேம் ஆடுறீங்க? என்னதான் கேம் ஆடுறீங்க? நம்ம
நம்பலாமா நம்பப்படாதா, இது எனக்கு தெரிஞ்சாகணும்.
உலகநாயகன் கமல் வந்து டிவி ரிமோட்டை தூக்கி டிவியில் எறிவார்ல, அந்த மாதிரி தான் வந்து நமக்கு கோவம் வருது. வர வர ரொம்ப முடியலங்க. என்னங்க பண்றாங்க பார்வதி? ஒன்று ஒரு கட்டத்தில் வந்து நல்ல பிள்ளைன்னு நினைக்குவான், நல்ல கேம் ஆடுறேன்னு நினைக்குவான், திடீர்னு வந்து கமருதீன் கூட சுத்திட்டு இருக்கேன், திடீர்னு திவாகர் கூட சுத்து. ஏமா நீ கேம் உன் கேம் ஸ்ட்ராட்டஜி தான் என்னம்மா, நான் விட்டு அழுதுருவாங்க. அந்த மாதிரி வந்து இந்த பார்வதி கேம் ஆடிட்டு இருக்காங்க. திவாகர் வந்து சொல்ல தேவையே இல்லை. திவாகர்லாம் வந்து எதுக்கு இந்த வீட்டில் கூப்பிட்டாங்க அப்படின்னு ஒரு காரணம் வந்து தெரிஞ்சு போச்சு. விட்டுருங்க, என்னால் இதுக்கு மேலே பேச முடியலங்க அவர் ரெண்டு பேரை பற்றி. நீங்கள் அடிச்சுக்கோங்க, மல்லு கட்டிக்கோங்க, ஒற்றுமையாக வாழுங்க, ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கு, என்ன கன்றாவியே பண்ணிட்டு போங்கடா அப்படின்னு மாதிரி தான் நமக்கு சொல்ல தோணுச்சு.
இதுக்கெல்லாம் பேர் என்ன தெரியுமா? எச்ச.
ஓகே, இவங்க பிரச்சனை ஒரு பக்கம் போனா கூட திருப்பி இந்த கக்கூஸ்ல இருந்து டான்ஸ் ஆன டீம் வந்து பிக் பாஸ் வீட்டுக்குள்ள வந்து பார்த்தா, ஏங்க சாப்பாடுலாம் இல்லைங்க, ஏதோ இவங்க ரவை உப்புமான்ற பேர்ல ஏதோ அமுச்சு வச்சிருக்காங்க, ஒரு ஒரு வாரத்துக்கு இதுதான் பண்ணி சாப்பிடணுன்ற மாதிரி பிக் பாஸ் வந்து பெரிய டஃப் கொடுத்துட்டாங்க இங்க இருக்க பதினெட்டு பேருக்கு. ஆக மொத்தம் இவங்க ஆக மொத்தம் சோறு போட்டாலே ஒழுங்கா கண்டென்ட் பண்ண மாட்டாங்க. சோறு போடாம இவங்க எப்படி கண்டென்ட் பண்ணுவாங்கன்றதை நான் பொறுத்து இருந்து பார்க்க போறேன். எப்படி ஆடுறாங்கன்ற பார்ப்போம். காலையில எந்திரிச்சோன்னா பாட்டுலாம் போட்டாப்ல, எழுவே லைக்காரா இங்கே இங்கே, அது நீங்க வேலைக்காரனுக்கு தானே போடணும், இவங்களுக்கு போட்டு என்ன பண்றீங்கன்ற மாதிரி தான் பிக் பாஸ் பார்த்து கேள்வி கேட்க தோணுச்சு. எதுக்கு இவங்களுக்கு இந்த மாதிரி பாட்டுலாம் போட்டு காலையில மோட்டிவேஷன் பண்றீங்கன்ற மாதிரி தான் தோணுச்சு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தா கூட காலையிலே வந்து நம்ம பிரவீன் வீட்டு தலை வந்து இந்த வீட்டை வந்து ஆர்மி ஆபீசரா நடத்த போறேன், ஆர்மி மாதிரி நடத்த போறேன்ற பேர்ல ஒண்ணு பண்ணிட்டு இருந்தாப்ல. எப்பா இது ஆர்மி இல்லப்பா, இந்த மீன் சந்தை தான் நீங்க ஆர்மின்ற பேர்ல நடத்திட்டு இருக்கீங்க, இவங்களை வச்சு உன்னால ஆர்மி மட்டும் இல்ல ஆயா கடையில வடை கூட சுட முடியாது அப்படின்னு பார்த்தா சொல்ல தோணுச்சு. உங்களை பத்தி இவங்களை பத்தி தான் உங்களுக்கு தான் தெரியுமா, அந்த மாதிரி தான் பண்ணிட்டு இருந்தாப்ல. காலையில எந்திரிச்ச உடனே குரூப்பா நின்று group assembly, India is my country, all Indians are my brothers and சிஸ்டர்ன்ற மாதிரி ஒரு பிளட்ஜை வந்து ஆளாளுக்கு ஒரு ஒரு பக்கம் சொல்லிட்டு இருந்த கேப்ல திவாகர் வந்து ஒரு பிளட்ஜ் சொல்ல ஆரம்பிச்சிட்டாப்ல. ஏதோ பிளட்ஜ் சொன்னாப்ல, எப்பா திவாகர் உனக்குள்ள இவ்வளவு மூளை இருக்காப்பா அப்படின்னு மாதிரிலாம் நம்ம கேட்க தோணுச்சு. ஆனா மனுஷன் சொல்லி முடிக்கும் போது வினோத் வந்து ஏதோ சொல்லிட்டாப்ல. சடனா இவங்க ரெண்டு பேருக்கு வந்து ஒரு பெரிய கிளாஸ் ஒன்று நடந்துருச்சு. ஏற்கனவே வினோத்துக்கும் திவாகருக்கும் பயங்கரமா பிரச்சனை போயிட்டு இருந்த கேப்ல வந்து இந்த பிளட்ஜ் சொல்ற விஷயத்துல வினோத் வந்து நடுவுல குறுக்க குறுக்க ஏதோ வந்து சொல்லிட்டு இருப்பா. ஏல வினோத் என்ன பண்ண நீ ரொம்ப ஓவரா பேசுற அப்படி இப்படின்னு மாறி மாறி சண்டை போட்டாப்ல. அந்த சண்டையை தீர்த்து வைக்கிறதுக்காக பிரவீன் ஒரு முயற்சி பண்ணாப்ல. அந்த பிரவீன் முயற்சி வந்து பாலா போன முயற்சி மாதிரி தான் இருந்துச்சு. திவாகர் ஒரு கட்ட வரைக்கும் தான் பார்த்தாப்ல. வினோத் உனக்கு அவள் தான் மரியாதை, இதுக்கு மேல பண்ணிட்டு இருந்தா வேலைக்கே ஆகாது அப்படின்ற மாதிரி இஷ்டத்துக்கு கத்த ஆரம்பிச்சிட்டாப்ல. வினோத் பொறுமையா போனாப்ல. திடீர்னு வந்து ஏதோ மூஞ்சி ரியாக்ஷன்ஸ்ல வந்து சத்தமா பேசக்கூடாதுன்றாப்ல. அதுக்கு நியாயம் தீர்த்து வைக்கிறதுக்காக சபரியும் இவங்களும் வந்து நியாயம் தீர்த்து வராங்க. என்னங்க சொல்றது, ஏங்க இதெல்லாம் ஒரு பிரச்சனையாங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்ல தோணுது. நீங்க சண்டை முடிஞ்ச பாரு மாதிரி தெரியல, ஆக மொத்தம் அவங்களே முடிச்சுக்கிட்டாங்க. இப்ப என்ன விட்டுருப்பா, இதுக்கப்புறம் இந்த பிரச்சனையிலே வரலப்பா அப்படின்னு மாதிரி வினோத் ஒரு பக்கம் ஓரமா ஒதுங்கிட்டாப்ல. திருப்பி பிக் பாஸ் எல்லாம் எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணிட்டு உங்களுக்கு எல்லாம் ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்றேன், நீங்க இந்த கேமை வந்து கேமா பார்க்க மாட்டீங்க, கண்டென்ட்ன்ற மாதிரி வெளியே ப்ரொஜெக்ட் ஆயிட்டு இருக்கு. நீங்க பண்றது கண்டென்ட்ன்றது நாங்க தான் சொல்லணும், நீங்க சொல்லக்கூடாது. நீங்க கொடுக்கறதெல்லாம் கண்டென்ட்டே இல்லைன்ற மாதிரி கேவலமா காலையில ஒண்ணு பேசிட்டாப்ல. நீங்க பொதுவான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கீங்க, நிஜ வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கீங்க, அதனாலதான் அதை நீங்க கண்டென்ட் சொல்லக்கூடாதுன்ற மாதிரி பிக் பாஸ் காலையில கூப்பிட்டு திட்டி விட்டாப்ல.
என்ன திட்டினாலும் என்ன பண்ணாலும் நாங்கள் அதை பண்ண போகிறது கிடையாது. ஏன்னா நாங்கள் வந்து இந்த இந்த ஒன்பதாம் சீசன் அடங்காத சீசன், அடங்காத கண்டஸ்டன்ட், நீ என்ன சொன்னாலும் நான் கேட்க மாட்டோன்ற மாதிரி இவங்க ஒரு பக்கம் முடிவாக இருக்காங்க. அதனால பிக் பாஸ் என்ன மூச்சு முக்க கத்துனாலும் பிக் பாஸ் சொல்றத இந்த கண்டஸ்டன்ஸ் எல்லாம் கேட்க மாட்டாங்கன்றது நாளடைவில் பிக் பாஸ்க்கே வந்து இன்னும் கொஞ்ச நாள்ல புரிஞ்சிரும்னு நினைக்கிறேன். காலையில எந்திரிச்சு அந்த பிரவீன் வீட்டு தலையா வந்து ஆர்மி ஆஃபீஸரா நடத்த போறன்ற பேர்ல ஒன்று பண்ணிட்டு இருந்தாப்புல. சடனா வந்து தியானம் மூடுக்கு போயிட்டாப்புல. பிக் பாஸ் அங்கிருந்து குரல் கொடுத்து, எப்பா பிரவீன் உன்னை நம்பி இந்த வீட்டு ஆர்மின்ற மாதிரி டாஸ்க் எல்லாம் பிளான் பண்ணிருந்தா நீ என்னப்பா தியானம் பண்ணிட்டு இருக்கிற, இதெல்லாம் வேலைக்கு ஆகாத, நானே ஏதாவது ஒரு டாஸ்க் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு எல்லாரும் லிவிங் ஏரியா கூப்பிடுன்ற மாதிரி பிக் பாஸே ஒரு டாஸ்க் ஒன்று சொன்னாப்ல. அதுக்கு முன்னாடி பிரவீன் வந்து ஏதோ ஒரு டாஸ்க்ன்ற பேர்ல காலையில எந்திரிச்சு எல்லாரும் ஒரு ஒரு வேலை பாருங்கப்பா, உங்களுக்கு நான் வந்து ஸ்ட்ரெச் பண்றேன், எக்ஸசைஸ் பண்ணி கொடுக்குறேன், யோகா பண்ணி சொல்லி தரேன்ற மாதிரி ஆளாளுக்கு ஒரு டாஸ்க் போட்டுருந்தாப்ல. நமக்கு தான் பார்வதி பத்தி தெரியுமே, ஏதாவது ஒரு டாஸ்க்னா பார்வதி அதை பண்ண மாட்டேன்ற முடிவுல தெளிவா இருப்பாங்களே. அந்த மாதிரி பார்வதி காலையில எந்திரிச்ச உடனே பிரவீன் சொல்ற டாஸ்க்கை நான் பண்ண மாட்டேங்க, என்னங்க எனக்கு இந்த பேக் பெயின் அதெல்லாம் இருக்குங்க, அதெல்லாம் என்னால பண்ண முடியாதுங்க, நீ என்னடா சொல்றது, நான் அதெல்லாம் என்னடா கேட்குது அப்படின்னு மாதிரி பார்வதி ஒரு பக்கம் பேச, என்னதான் பார்வதி பக்கம் ஒரு பக்கம் நியாயம் இருந்தாலும் எல்லாரும் இதை ஃபாலோ பண்ணணும்னு அவசியம் கிடையாதுங்க, அவங்கவுங்க விருப்பம் ஃபாலோ பண்றது ஃபாலோ பண்றது அவங்க விருப்பம் அப்படின்னு மாதிரி பார்வதி ஒரு பாயிண்ட் எடுத்து வைக்க, அதுக்கு பிரவீன் ஒரு பக்கம் சொல்ல, வாயை மூடிட்டு சும்மா உட்காருமான்ற மாதிரி ஒரு பக்கம் சொல்ல, இவங்க ரெண்டு பேருக்கு ஒரு பெரிய வார் போகும்போது எங்க அண்ணன் திவாகருக்கு கோவம் வந்துருச்சு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த பண்ணாப்புல. நேத்து வினோத்துக்கும் எனக்கும் பிரச்சனை வரும்போது நீங்க வந்து திடீர்னு மூக்கு மேல கோவம் வந்த திவாகருக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம ஏதோ ஒண்ணு பேசணுன்ற காரணத்துக்காக அது எப்படி நீங்க வந்து பர்சனல் வெஞ்சன்ஸோட இந்த கேம் ஆடிட்டு இருக்கீங்க, பார்சியாலிட்டி பாக்குறீங்க, பயாஸ்டா இருக்கீங்கன்ற மாதிரி பிரவீனை ஒரே அடி நெத்தி படம் ஒண்ணு போட்டாப்புல திவாகர். காரணம் என்னன்னா, கனியை மட்டும் நீங்க ஃபேவரிசம் பண்றீங்க, ஏன் எங்களுக்கு பண்ண மாட்டீங்க, நானும் வினோத் சண்டை போட்டோம், அப்ப வினோத் கிட்ட சாரி கேட்க சொன்னா வினோத் சாரி கேட்க மாட்டேன்னாப்புல, இது என்ன நியாயமா இருக்கு அப்படின்னு மாதிரி திவாகர் வந்து ஒரு பக்கம் பிரவீன் கிட்ட சண்டை போடுறது. இதை கேட்ட பார்வதி ஆமா ஆமா கரெக்ட் தான், என்ன மட்டும் நேற்று சாரி கேட்க வச்சீங்க, கனியக்கா சாரி கேட்கும் போது நீங்க எதுவுமே பண்ண மாட்டீங்க அப்படின்ற மாதிரி இந்த சண்டை மாறி மாறி ஒரு பக்கம் போக, பிரவீன் ஒரு பக்கம் காண்டாகி ஆ ஊன் கதை, எஃப்ஜேக்கு எங்கிருந்து கோவம் வந்துச்சுன்னு தெரியல, ஏய் ஆ ஊன் காந்தாரா படத்துல ரிஷப் செட்டி கூட அப்படி கத்திருக்க மாட்டாப்ல. எஃப்ஜே கத்தின கட்டம், எப்பா நீ பேசாம டப்பிங் ஆர்டிஸ்டா போயிருப்பா, பிக் பாஸ்ல உனக்கு என்னப்பா வேலைன்ற மாதிரி தான் எங்களுக்கு சொல்ல தோணுச்சு. எஃப்ஜே எதுக்கு இந்த தேவையில்லாத பர்ஃபார்மன்ஸ் பண்ணாப்லன்னு தெரியல. இங்க இருக்கிற முப்பத்தி ரெண்டு கேமரால ரெஜிஸ்டர் பண்றதுக்காக பண்ணாப்ல. தம்பி நீங்க என்ன பண்ணாலும் இங்க ரெஜிஸ்டர் ஆவீங்க அது தெரியும், அதுக்கு இப்படி கத்தி தான் ரெஜிஸ்டர் ஆகணுன்ற மாதிரி அவசியம் இல்லைன்ற மாதிரி தான் நமக்கு சொல்ல தோணுச்சு. அது தேவையில்லாத பர்ஃபார்மன்ஸ் தான், எஃப்ஜே அவாய்ட் பண்ணிருக்கலாம். பட் இது ஒரு பக்கம் இருந்தா கூட திடீர்னு வந்து பிரவீனை பார்த்து நீ போடா அப்படின்ற மாதிரி சொல்ற, அங்கிருந்து வினோத்துக்கு ஒரு பக்கம் கோவம் வந்துச்சு. வினோத் ஏன்னா உனக்கு கோவம் வருது, நல்லா தானே கேம் ஆடிட்டு இருந்த, பார்வதி கூட கமருதீன் கூட எல்லாம் நல்லா தான் கேம் ஆடிட்டு இருந்த, என்னைக்கு திவாகர ஓட்ட நிப்பாட்டினியும் திவாகர கலாய்க்கிறத நிப்பாட்டினியும் அன்னையில இருந்து உன் கேம் சரியில்லைன்ற மாதிரி தான் சொல்ல தோணுச்சு. என்ன பிரச்சனை நடந்துச்சு என்றால், பார்வதி வந்து வாடா அப்படின்ற மாதிரி சொல்ல காரணத்தினால, பிரவீன வாடான்னு சொன்ன காரணத்தினால வினோத்துக்கு கோவம் வந்துருச்சு. அது எப்படி பிரவீனை பார்த்து வாடா சொல்லலாம், நீ வாடாலாம் சொல்லக்கூடாது, என்ன உன்னை பார்த்து வாடி போடி சொல்றதுன்னு ஒரு பக்கம் சண்டை போயிட்டு இருக்கும்போது பார்வதி அதுக்கு என்ன சொல்ல, நான் இன்னைக்கு மட்டும் அவனை வாடா சொல்ல, இந்த ஷோ ஆரம்பிச்சதுல அவனை வாடா சொல்றேன், அப்பெல்லாம் ஸ்டாப் பண்ணவங்க ஏன் இன்னைக்கு வந்து ஸ்டாப் பண்றீங்க, இன்னைக்கு ஏன் அவனுக்கு சப்போர்ட் பண்றீங்கன்ற மாதிரி இந்த சண்டை பெரிய பூகமா வெடிக்க, இந்த பிரச்சனை எல்லாம் சபையை கூப்பிட்டு பேசாதீங்க, தனியா போய் பேசுங்கன்ற மாதிரி விக்கல் விக்ரம் ஒரு பக்கம் சொல்ல, அந்த விக்கல் விக்ரம் சொல்லும் போது யாரும் அதை கவனிக்கல. அப்போ உனக்கு எதுக்குப்பா அந்த வேலை, சத்தம் போடாம அமைதியா இருந்துட வேண்டியதுப்பா சபரி மாதிரி எல்லாம் நமக்கு சொல்ல தோணுச்சு. பட் யாரும் கேட்கல. சபையை வந்து கலைச்சுக்கோங்க பண்ற மாதிரி பிக் பாஸ் சொல்லி முடிச்சிட்டாப்ல. இந்த சண்டை ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது கமருதீன், பார்வதி, வினோத் திருப்பி மூணு பேர் சண்டை ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்க வந்து என்னை பத்தி தேவையில்லாம பின்னாடி போய் பேசியிருக்கீங்க, கனியக்கா வந்து என்னை பார்த்து ஏதோ சொல்ல, கமருதீன் அதை என்கிட்ட வந்து சொல்ல, தேவையில்லாத வேலை பண்ணிட்டு இருக்கீங்க அது அப்படின்ற மாதிரி வினோத் வந்து பார்வதி வந்து கமருதீன் கிட்ட பேசிட்டு இருந்த கேப்ல வினோத்துக்கு இது காதல் விழுந்து என்னை பத்தி பின்னாடி பேசாத என்கிட்ட வச்சுக்காதன்ற மாதிரி வினோத் அண்ணன் பட்டாசு மாதிரி படபடன்னு வெடிச்சிட்டாப்ல. இதை பார்த்து பார்வதி வந்து என்ன பண்றதுன்னு தெரியாம வினோத் கிட்டயும் சண்டைக்கு போயிட்டாப்ல. நம்ம யாருக்கிட்ட தான் சண்டைக்கு போடாம இருந்திருக்கோம், எல்லாருக்கிட்டையும் சண்டை போடுவோன்ற மாதிரி வினோத் கிட்டயும் சண்டையை போட ஆரம்பிச்சு பார்வதி என்ன பண்றது, எதுக்கு சண்டை போடுறாங்க ஒன்னும் புரியல, ஏதாவது லாஜிக்கோட சண்டை போடுங்கடா, அவன் இவனை என்ன சொன்னான், இவன் அவனை என்ன சொன்னான், அவன் இதுக்கு எதுக்கு அப்படி சொன்னான்ற மாதிரி இவங்க சண்டை வந்து ஒரு பக்கம் பெருசா போயிட்டு இருந்துச்சு. முடியிற மாதிரி தெரியல. ஓகே, இவங்க பிரச்சனை ஒரு பக்கம் போனாலும் நாளடைவில் இந்த பிரச்சனை வந்து முடிய போறது இல்லைன்ற மாதிரி நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சு போச்சு. இந்த சண்டைலாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தா கூட சோத்துக்கு என்ன பண்ண போறீங்கடா அடுத்த நேரம்ன்ற மாதிரிலாம் நம்ம கேட்க தோணுச்சு. அதுதான் தெரியுமே, சோத்துக்கு நாங்க என்ன பண்ணாலும் அதை நாம வந்து அதை கேட்கவே மாட்டோம், அது நமக்கு சோறு வந்துடும் அப்படின்ற மாதிரி இவங்க ஒரு பக்கம் கேம் ஆடிட்டு இருக்காங்க. ஓகே, இந்த பிரச்சனைலாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது பிக் பாஸ் கூப்பிட்டு டாஸ்க் கொடுத்துட்டாப்ல. வழக்கம் போல ஒரு டாஸ்க் ஒன்று கொடுப்பாப்ல, இன்னைக்கு ஒரு டாஸ்க் கொடுத்துட்டாப்ல. அதாங்க இந்த ட்ரெஸ் இதெல்லாம் வாங்கி வைக்கிறதுனால பாயிண்ட்ஸ் வச்சு டாஸ்க் கொடுத்துருக்காப்ல. அதாவது யூடியூப் வரலாற்றே இல்லாத கேமை வந்து யூடியூப்ல பார்த்து காப்பி அடிச்சு பிக் பாஸ் வீட்டில் அந்த கேமை கண்டக்ட் பண்ணிருக்கான்ற போது பா பிக் பாஸ் கிரியேட்டிவ் டீமுக்கு ஒரு பெரிய சல்யூட் கொடுக்கணுங்க. ஏன்னா நம்ம எவ்வளவுதான் கிரியேட்டிவா சாட் ஷீட்லாம் போட்டு போட யோசிச்சா கூட யூடியூப்னு ஒன்று இருக்கு, யூடியூப்ல இருந்து இந்த கேமை பார்த்தீங்கன்னா அந்த கேம் வந்து இருந்துரும், அதை பிக் பாஸ் வீட்டு கண்டஸ்டன்ட் வச்சிடலான்ற மாதிரி கிரியேட்டிவ் டீம் யோசிச்சு அந்த டாஸ்க் ஒன்று வச்சிருக்காங்க. அந்த டாஸ்க்கை விளையாண்டு இருக்கிறவங்களும் சூப்பர் டீலக்ஸ் வீட்டில் இருக்கிறவங்களும் அந்த கேம்ல ஜெயிச்சது சூப்பர் டீலக்ஸ் தான்.
வீட்டில் பிக் பாஸ்.
ரொம்ப பயங்கரமா கேம் ஆடினாங்க. பார்வதி முக்கி முக்கி வாய் மட்டும் தான் பேசுறாங்க தவிர கேம் ஒழுங்கா ஆட மாட்டாங்கன்ற மாதிரி இது மூலமா தெரிய வருது. இதுல வேற கேம் முடிச்சதுக்கு அப்புறம் வெளியே வந்துட்டு சி நம்ம வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம எஃபோர்ட் போட்டோம், இதெல்லாம் நினைச்சுலாம் கவலைப்படாது, ஏ இதெல்லாம் சும்மாடா, நம்ம கிட்ட வாய் இருக்குடா, வாயை வச்சு பொழைச்சிக்கலான்ற மாதிரி கமருதீன் கிட்ட வந்து பேச, ஏமா பார்வதி இவ்வளவு நாள் இந்த கேமை எப்படி ஆடணும்னு உங்ககிட்ட வந்து கத்துக்கணுமா, என்ன பேசுறாலும் ப்ரோமோல நீ தான் கண்டென்ட்டா வர, எங்க பேசுறாலும் எபிசோட்ல நீ தான் கண்டென்ட்டா வர, சுத்தி முத்தி பார்க்கும் போதெல்லாம் பாரு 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 பாருன்னு பார்க்க வச்சுட்டே இருக்கியம்மா, I am really proud of யூமான்னு மட்டும் சொல்ல மாட்டேன், பட் அப்பப்போ சொல்ல தோணுது நீ பண்ற கேம் ஒரு சில நேரத்தில் அப்படி இருக்க மாட்டேங்குது அப்படின்னு மாதிரி தெரியுது. இந்த டாஸ்க்கை ஜெயிச்சு முடிச்ச உடனே பிக் பாஸ் வந்து ஒரு ஆயிரம் பாயிண்ட் கொடுத்துருக்காரு. ஆயிரம் பாயிண்ட்ல நீ உள்ள இருக்கிற ப்ராப்பர்ட்டிஸ்லாம் வாங்கிக்கலாம் அப்படின்னு மாதிரி சூப்பர் டீலக்ஸ் கண்டஸ்டன் கொடுத்தாங்க. அதிகமாக எடுத்தா அது பிக் பாஸ் டீம்ல இருந்தே பிரிச்சு கொடுத்துருவான்ற மாதிரி எடுத்துட்டு வந்த பாயிண்ட் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா நாலாயிரத்தி அறுநூறு ரூபாய்க்கு பாயிண்ட் எடுத்திருக்காங்க. அதை பிரிச்சு இப்போ பிரிக்க வந்து சூப்பர் டீலக்ஸ் டீம்ல இருக்கிறவங்க பிரிக்க கூடாது, பிக் பாஸ் வீட்டில் இருக்கிறவங்க மட்டும் தான் பிரிக்கணும்னு சொன்னா அது சூப்பர் டீலக்ஸ் இருக்கிறவங்களும் வந்து பிரிச்சு நானும் பண்றேன்ற மாதிரி இந்த டாஸ்க் விளாண்டாங்களா. நடுவில் நடுவில் இவங்களுக்கு வந்து எங்க இருந்து இந்த பிரச்சனை வருதுன்னு தெரியல. சடனா வந்து பிரவீனும் வியானாவும் வந்து மாறி மாறி முறைச்சிக்கிட்டாங்க போல. அதுக்கு வியானாக்கு வந்து பெரிய காண்டாயிருச்சு. ஆக மொத்தம் இந்த பாயிண்ட்டை வந்து பிரிச்சு ஆயிரம் பாயிண்டா பொருள்லாம் எடுத்து வந்து பிக் பாஸ் வீட்டில் இருக்கிறவங்க சூப்பர் டீலக்ஸ் வீட்டுக்கு கொடுத்துட்டாங்க. திருப்பி பிக் பாஸ் வந்து நான் என்ன சொன்னேன் உங்ககிட்ட, சூப்பர் டீலக்ஸ் வீட்டுக்கு இருக்கிறவங்க இதுல பேசக்கூடாது தலையிடக்கூடாதுன்னு சொன்னா நீங்க திருப்பி திருப்பி தான் பண்ணிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு என்னவோ அதை பண்ணிட்டு போகன்ற மாதிரி பிக் பாஸ் கோவப்பட்டு தூங்க போயிட்டாப்ல. இவங்க எல்லாம் பாக்குற மாதிரி தெரியலப்பா, நான் போய் தூங்க போறேன்ப்பான்னு கொட்டாய் போட்டு குட் நைட்டை சொல்லிட்டு தூங்க போயிட்டாப்ல. வியானாக்கும் பிரவீனுக்கு என்ன பிரச்சனை போயிட்டு இருந்ததுன்னா, வியானா வந்து ஏதோ வந்து பண்ணிட்டு இருக்க கேப்ல வந்து பிரவீன் அவங்களை பார்த்து முறைச்சாங்க போல. முறைச்ச காரணம் வியானாக்கு அது வந்து பிடிக்கலப்பா, எதுக்கு என்ன பார்த்து முறைச்சிங்க, இந்த மாதிரிலாம் முறைக்காதீங்க, எனக்கு பிடிக்கல, இந்த மாதிரி முறைச்சா செட் ஆகாத அப்படின்னு மாதிரி பிரவீன் வந்து பிரவீனை பார்த்து வியனா வந்து சொன்னாங்க. அது ஒரு பெரிய சண்டையா போச்சு. பார்வதி அதுக்கும் சப்போர்ட்டுக்கு வந்தாங்க. தெரியுமே பார்வதி எங்க பிரச்சனை வந்தாலும் சப்போர்ட்டுக்கு வந்துருவாங்கன்னு தெரிஞ்சு போச்சு. அந்த சண்டை ஒரு பக்கம் முடிஞ்சு போச்சு. எனக்கு யார் சாரியும் தேவையில்லை, எதுவும் பண்ண வேணாம், என்னை விட்டுருங்க, நான் பார்த்து பார்த்துக்கிறேன், வேலையை பார்த்துட்டு போய்க்கிறேன் அப்படின்னு மாதிரி போயிட்டாங்க. பிரவீனை பத்தி என்ன நினைக்கிறீங்க? பிரவீன் கேப்டன்சி பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. தலைவர் வந்து ஆர்மி மாதிரி பண்றேன்ற மாதிரி கண்ணில் தான் ஆர்மி மாதிரி கேம் ஆடிட்டு இருக்காரு தவிர இந்த கேம்ல அந்த மாதிரி இல்லை. அவருக்கே என்ன பண்ணணும்னு அவருக்கே தெரிய மாட்டேங்குது. பட் ஸ்ட்ரிக்டா இருக்குன்ற பேர்ல ஒன்று பண்ணிட்டு இருக்காப்ல. நாளை இடையில பார்க்கலாம். இன்னைக்கு ரெண்டு நாள் வச்சு முடிவு பண்ண போறது கிடையாது. அடுத்த நாள்ல என்னென்ன நடக்க போகுதுன்றதை வரப்போற நாட்களை வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே, ஃபைனலா வந்து இந்த பிக் பாஸ்ன்ற ஒரு விஷயம் ரொம்ப பரபரப்பா போயிட்டு இருந்த நேரத்தில் இந்த பார்வதியும் திவாகரும் வந்து மாறி மாறி ஒரு விஷயம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதாவது காலையிலே கூப்பிட்டு வந்து சொல்லிட்டாங்க, நீ வந்து என்ன உன்னை விட்டா எனக்கு யாரும் கிடையாதுன்னா எனக்கு நீ தானே அப்படின்னு சொல்லிட்டு இருந்த கேப்ல திடீர்னு வந்து பார்வதி திவாகர் வந்து பார்வதி வந்து கமருதீன் பார்த்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பின்னாடி என்ன பேச ஆரம்பிச்சாங்கன்னா, கமருதீன் இந்த மாதிரி வந்து என்ன பண்ணிட்டு இருக்கானே, அப்பப்போ உன்னை பத்தி தப்பா சொன்னா என்னை பத்தி தப்பா சொன்னா எதுக்கு இப்படி பண்றான்றது தெரியல. அதுக்கு கமருதீன் அப்படின்னு பேசின உடனே திவாகருக்கு எங்க இருந்து கோவம் வந்துச்சுன்னு தெரியல. ஆமா ஆமா கரெக்ட் தான் சொல்ல, நான் உன்ட்ட அப்பவுமே வான் பண்ண, அதை நீ கேட்கல, இருந்தாலும் இப்போ உன்னை வான் பண்றேன், ஜாக்கிரதையா இருந்துக்கோ அப்படின்னு மாதிரி திருப்பி வந்து இந்த பார்வதி வந்து கமருதீன் பார்த்து ரெண்டு கேம் ஆடுறாப்ல. அதாவது அரோராவும் வேணுமா என் நானும் வேணுமா அப்படின்னு மாதிரி சொல்றாப்ல. இல்ல எனக்கு புரியல என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு மாதிரி தான் இருந்துச்சு. ஆமாங்க அதுதான் உண்மைங்க, பார்வதி சொல்றதா உண்மை அப்படின்னு மாதிரி. அண்ட் அப்பப்போ ஒரு மாதிரி டச் பண்றான், ஏப்பா ஒரு மாதிரி லிமிட்டோட இருந்துக்கோப்பா, இதுக்கு மேலே பண்ணாத பண்ணுவாரு. பார்வதி ஏற்கனவே கமருதீன் கூப்பிட்டு வான் பண்ணிட்டாங்களா போல. இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்கு, என்னங்க இஷ்டத்துக்கு பேசுறீங்க அப்படின்னு மாதிரி தான் இருந்துச்சு. ஏங்க அன்சில நாங்கள் நிறைய பார்த்தாச்சுங்க, ஏன் பார்வதி இந்த மாதிரி பண்றாங்க? கமருதீன் கூட இருக்கும்போது கமருதீன் பத்தி பேசுறாங்க, கமருதீன் கூட இருக்கும்போது திவாரை பத்தி பேசுறாங்க, திவார் கூட இருக்கும்போது கமருதீன் பத்தி பேசுறாங்க, இவங்க ரெண்டு பேர் இருக்கும்போது கலையரசன் பத்தி பேசுறாங்க. பார்வதி இதுதான் ஒரு ஸ்ட்ராட்டஜியா வந்து கேம் ஆடிட்டு இருக்காங்களோன்ற மாதிரி தோணுது. நீங்க என்ன நினைக்கிறீன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் அது மட்டும் இல்ல, வைல்ட் கார்டு கண்டஸ்டன்ட்ற மாதிரி இந்த லிஸ்ட்லாம் வந்து பிக் பாஸ் வந்து சீக்கிரமா அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. என்ன காரணத்துக்கு இதெல்லாம் பண்ணாங்கன்னு தெரியல. அதாவது வழக்கம் போல தெரிஞ்சு போச்சுப்பா, என்னத்த லீக் கண்டஸ்டன்ட்ற மாதிரி அவங்களுக்கு முன்னாடியே தெரிஞ்சு போச்சு மக்களுக்கு, அதனால நம்மளே லீக் விட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிரஜினு சாண்ட்ராவும் வராங்க, அப்புறம் திவ்யா வராங்க, அதுக்கப்புறம் அமித் வராங்க. இவங்க நாலு பேர் தான் வைல்ட் கார்டு கண்டஸ்டண்டா உள்ள வர போறாங்க. அதுவும் பிரஜின் ப்ரோமோலாம் பார்க்கும்போது உள்ள வந்து வேற மாதிரி செய்க செய்ய போறாரு அப்படின்னு மாதிரி தோணுது. நீங்க என்ன நினைக்கிறீன்றதை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இன்னைக்கான எபிசோட் எப்படி இருந்துச்சு, இன்னைக்கான வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. Thank you so much for வாட்சிங்.